ஸ்ரீசைலே சதயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சௌமியோ பயம் திரிமில்லப்தரகசிய போதம் வேதாந்த தத்துவ விசதீகரண பிரவீணம் காஞ்சாதி விவதல தீப்த மடாதிநாதம் ஸ்ரீவாசரம்ய அவலோகினக ஆசிரயாமக. ஆழ்வார் ஆச்சாரியார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நம்ம சேனலில் Sathatha Srivaishnava பற்றி ஆராய்ச்சி கட்டுரை பார்த்துட்டு வரோம். இதை வெளிநாட்டை சேர்ந்த ராபர்ட் லெஸ்டர்ன்றவர் ஆராய்ச்சி பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வருட காலகட்டத்தில் வெளியிட்டிருக்கார் ஆங்கிலத்தில். அதை நம்ம சமூக ஆர்வலர் திரு சி முரளிதரன் அவர்கள் வந்து தமிழாக்கம் செஞ்சு வெளியிட்டிருந்தார். அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் முன்னுரையில் பல விஷயங்களை பார்த்தோம், ரொம்ப அரியதான விஷயங்களை பார்த்தோம். அது இல்லாமல் இப்போ வரலாறு தொடங்கி ரெண்டாவது பகுதி இப்போ இது. இதில் வந்து ரொம்ப பல விஷயங்களை வெளியே வந்துட்டுருக்கு. கடைசி வீடியோவில் வந்து ராமானுஜ ஐயங்கார் அதை நிறுத்தியிருந்தோம். இந்த ஐயங்கார்ன்றதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கு இந்த ஆராய்ச்சி கட்டுரையில், அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அடியேன் அறிஞ்ச செவி வழி செய்தியை பகிர்ந்துக்கிறேன். இந்த ஐயங்கார்ன்றது வந்து ஐயான்ற நம்மளுடைய அடைமொழியிலேருந்து தான் வந்துன்ற, நம்ம சமூகத்துக்கு அடைமொழி ஐயா, ஐயான்றதான் சொல்லுவாங்க. எப்போதுமே வந்து வரதையா, திருவேங்கடையா, கிருஷ்ணய்யா, இப்படி தான் வரதையான்ற தெருவு மின்ட்லேயே இருக்குது. ஐயா, அந்த ஐயா சேர்த்தா நம்ம பேரை உச்சரிப்பாங்க. அந்த ஐயாலேருந்து வந்தது தான் ஐயங்கார்ன்றது அடியன் அறிஞ்சிருக்கேன். அது இதுலேயும் சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னாக்கா ஐயான்றது வந்து தமிழில் ஐயன், ஐயா, இதுதான் மரியாதையான வார்த்தை. இதை வந்து மா தெலுங்கில், அதாவது தெலுங்கில் போகும்போது ஐயா அவங்க சொல்ல வராது, ஐயா, ஐயவாரு, ஐயகாருன்னு மரியாதையாக அவங்க சொல்ல சொல்ல அது மருவி மறுபடியும் தமிழுக்கு வரும்போது ஐயங்காரம் மாறிடுச்சு அப்படின்றது அரியன் கேள்விப்பட்ட விஷயம். இதை வந்து இந்த ஆராய்ச்சி கட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்ப்போம். இந்த பகுதி ஆரம்பிக்கிறதே கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் அப்படின்னு ஆரம்பிக்குது. கந்தாடை ராமானுஜ தாசர், கந்தாடை ராமானுஜ ஐயங்கார், அதை குறி பதினாறு கல்வெட்டு பதினாறுலேருந்து எழுதியிருக்காங்க. அல்லது கந்தாடை அயோத்திய ராமானுஜ ஐயங்கார், இனி இவர் வந்து கந்தாடை ராமானுஜ தாசர் அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. அவர் அது அந்த குறிப்பு வந்து பதினாறு குறிப்பில் வந்து அந்த கல்வெட்டு பதினாறு குறிப்பில் என்ன சொல்லியிருக்குதுன்னாக்கா, அதை பாருங்கள். இதுதான் ஐயங்கார் அல்லது ஐயங்காரு என்னும் கௌரவ பெயருக்கான முதல் குறிப்பு. பின்பு இப்பெயர் ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணருக்கு உரித்தானது. இச்சொல் தெலுங்கிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தெரியுது. அதாவது இது வந்து ஐயங்கார்ன்றது வந்து இதுக்கு முன்னாடி எந்த கல்வெட்டுலையும் பார்க்கல. இப்போதான் இந்த இந்த கல்வெட்டில் தான் வந்து முதல்ல ஐயங்காருன்ற அந்த வார்த்தையே உபயோகிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் பின்னாடி இது வந்து ஐயங்கார்ன்றது கௌரவ பெயராக பிராமணர்கள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஐயங்கார் அது மாறி போச்சு.
அதுலேருந்து ஐயங்கார் அப்படின்னாக்கா கௌரவ பெயராக அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றது தான். அதுவும் இது வந்து தமிழில் கிடையாது, தெலுங்குலேருந்து பெறப்பட்டது. நம்ம வந்து எல்லாம் தமிழ் தான். சா சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவான்றது தமிழ்ன்றதும் ஐயங்கார் தெலுங்குல வந்திருக்குன்றதும் அங்கே சொல்லியிருக்காங்க. ஆகவே ஐயங்கார்ன்றது தமிழ் வார்த்தை கிடையாது, தெலுங்குலேருந்து பெறப்பட்டது. கந்தாடை ராமானுஜ தாசர் அவர்களின் தலைமையின் கீழ் பதினைந்து மற்றும் பதினாறாம் நூற்றாண்டில் சாத்தாதவர்கள் ஸ்ரீரங்கம், திருமலை, திருப்பதி, காஞ்சிபுரம், வரதராஜ பெருமாள் கோயில்களில் பிரதானமாக இருந்தார்கள் என கல்வெட்டு ஆதாரங்கள் பல உள்ளன. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டின் திருமலை கல்வெட்டில் குறிப்பு பதினேழு, கல்வெட்டு குறிப்பு பதினேழு, திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கல்வெட்டு தொடர் பா இரண்டு எண் நாலு பக்கம் ஏழு எட்டு ஈக்குவல் ரெண்டு இனி நாலு ஏழு எட்டு இனி குறிப்புகள் இந்த வழியில் குறிப்பிடப்படும் போட்டிருக்காங்க. அது என்ன குறிப்புன்னு தெரியல, ஆனால் கல்வெட்டுடைய குறிப்புன்றதை நம்ம அதை புரிஞ்சுப்போம். மற்றபடி கல்வெட்டோட நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க, அதுதான் இங்கே தொடர்ந்து வராங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த இந்த குறிப்போடு நம்ம அதை பார்த்துட்டு வருவோம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டின் திருமலை கல்வெட்டில் அழகிய மணவாளஜீயரின் சீடரான கந்தாடை ராமானுஜ அய்யன், இங்கே பாருங்க ஐயன் போட்டிருக்காங்க பாருங்க, சலுவ நரசிம்மா என்னும் விஜயநகர மன்னரால் திருமலை மற்றும் திருப்பதியில் கட்டப்பட்ட ராமானுஜ கூடத்திற்கு, இந்த ராமானுஜ கூடன்றது யாத்திரைகளான க உணவு கூடம். அதாவது நம்ம பாகவதால் இந்த பக்தர்கள் வந்து தங்கிறதுக்காக ஒவ்வொரு ஊர்லேயும் ராமானுஜ கூடம் இருக்கும். இப்போ கூட நமக்கு ராமானுஜ கூடம் இருக்குது, ஸ்ரீரங்கத்தில் இருக்குது ராமானுஜ கூடம், மற்ற இடத்துலையும் இருக்குது. ராமானுஜ கூடம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது ரொம்ப பல பேர் அறிஞ்சது. ராமானுஜ கூடத்திற்கு அறக்கட்டளையின் கர்த்தாவாக, அதாவது அதனை காக்கும் அதிகாரியாக இருந்ததாக உள்ளது. அதன் பின்னிட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரையிலான பல கல்வெட்டுகளில் கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் அழகிய மணவாள சீடர், திருமலை திருப்பதி ராமானுஜ கூடத்தின் நிர்வாகி என குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உள்ள வாக்கியங்களின்படி ஒன்று, சலுவ நரசிம்மா மன்னரின் பிரதிநிதியாக இவர் ஸ்ரீரங்கம் வரதராஜ பெருமாள் கோவில், காஞ்சிபுரம், திருமலை, திருப்பதி ஆகிய இடங்களில் உணவுக் கூடங்கள் கட்டி அது நிர்வாகியாக இருந்துள்ளார். கல்வெட்டு குறிப்பு பதினேழு பதினெட்டு போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு, அவர் செல்வந்தராகி கோயில்களின் பல வளர்ச்சிக்கு பொருளுதவி செய்துள்ளார். பத்தொன்பது கல்வெட்டு குறிப்பு, அதெல்லாம் அந்த கல்வெட்டில் இருக்குது அப்படின்னு குறிச்சிருக்காங்க. மூன்று, அவருடைய பிந்தைய நாட்களில் திருமலை திருப்பதி கோயில் கோயிலில் கோயில் நகைகளுக்கு பொருட்பண்டாரமாக கோயில் நகை வைக்கும் அறை நிர்வாகத்தில் மிகுந்த செல்வாக்கு பெற்றுள்ளார். கல்வெட்டு இருபத்தி இருபது குறிப்பு. நாலு, சாத்தாதை எக்காகி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கல்வெட்டு குறிப்பு இருபத்தி ஒன்று என்ற பெயரில் இவர் சீடர்கள் உணவுக் கூடங்களை பராமரிப்பதிலும் இவருக்கு பின் சலுகைகளை பெறுவதற்கும் இவர் வைத்திருந்தார்.
ஐந்து. இவருக்கு பின் கந்தாடை ஐயங்கார் பீடத்தை அலங்கரித்தவர்கள் காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீரங்கத்தில் தர்மகர்த்தாக்களாக சில காலம் நீடித்தனர். இதை பற்றி கீழே விவரி விவாதிக்கப்பட்டுள்ளது. கந்தாடை ராமானுஜ ஐயங்காரை திருமலை திருப்பதி கல்வெட்டுகளில் சாத்தாதா என குறிப்பிடப்படவில்லை. பின்னாளில் ஸ்ரீ வைஷ்ணவத்தில் ஐயங்கார் என்னும் கௌரவ அடைமொழி பிராமணர்களை குறிப்பதை வைத்து பிராமணர்கள் மற்றும் சாத்தாதாக்கள் வேறு வேறு என எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு கிளீனாக சொல்லிட்டார். அதாவது பின்னாடி குறிப்பில் பிராமணர்கள் சாத்தாதாக்கள் என்று சொல்கிறாங்க இல்லையா, அதை தனித்தனியாக எடுத்துக்க வேண்டாம், எல்லாமே ஒரே இதை சேர்ந்தவங்க தான் அப்படின்ட்டு இங்கே சொல்லியிருக்காரு. பிராமணர்கள் மற்றும் சாத்தாதாக்கள் வேறு வேறு எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அப்படியே இருந்தாலும் ஐயன் என்னும் சாத்தாதவர்கள் பயன்படுத்தும் சுருக்கிய வடிவத்தின் ஐயங்கார் என்னும் சொல் பதினைந்தாம் நூற்றாண்டில் பிராமணர்களைத்தான் குறிக்கும் என்பதில்லை. ஏன்னா பதினாலாம் நூற்றாண்டில் கடைசியாக வந்த கல்வெட்டில் அந்த ஐயங்கார்ன்றது இல்லை, சாத்தாதா தான் இருக்குது. அதனால் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருமலை கோயில் ஒழுகின் திருமலை கோயில் ஒழுகின் திருமலை கோயில் விதிகள், அதாவது திரு கோவில் ஒழுகுன்றது அந்த கோயிலுடைய விதிகள் படி கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் ஒரு சாத்தாதா மற்றும் ஸ்ரீரங்கம் கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் மடம் ஒரு சாத்தாதா நிறுவனம் என்பது தெளிவான ஒன்று. ஏன்னா இந்த இடத்துல ஐயங்கார்ன்றது அவங்கள மட்டும் குறிக்காம சாத்தாதாவையும் குறிக்கிறதுனால இது ஒரு சாத்தாதா நிறுவனம் அப்படின்ட்டு அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. கந்தாடை என்னும் பெயர் கந்தாடை ராமானுஜ ஐயங்காரை ஸ்ரீரங்கத்துடன் இணைப்பது கந்தாடை வம்சத்தின் உறுப்பினராகவோ அல்லது ராமானுஜரின் உறவினர் மற்றும் சீடரான கந்தாடை முதலியாண்டான் வம்சத்தால் ஸ்ரீரங்கத்தில் நிறுவப்பட்ட ஆச்சாரிய வழி வந்தவர் என்பதை குறிக்கும். கந்தாடை ராமானுஜ ஐயங்காரை ஸ்ரீரங்கத்துடன் சம்பந்தப்படுத்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் ஒரே ஒரு கல்வெட்டில் கந்தாடை அயோத்தியா ராமானுஜ ஐயங்கார் பூஜைக்கும் உணவு கூடத்திற்கும் நன்கொடை கொடுத்ததாக உள்ள வாசகங்கள். திருவரங்கம் கோயில் சாத்தாத பரம ஏகாங்கி. கல்வெட்டு குறிப்பு இருபத்தி ரெண்டு இருக்குல்ல, ஏகாங்கி அப்படின்றது அது வந்து கல்வெட்டுகளின் ஆண்டு அறிக்கை மதராஸ் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பதிமூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கந்தாடை அயோத்தியா திருமலை திருப்பதி கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் மருவிய பெயரிலோ அல்லது சீடராகவோ இருக்கலாம். அவருடைய அடையாளத்தை பொறுத்த விவாதத்தில் மற்ற ராமானுஜ ஐயங்கார்களை பொறுத்தமட்டில் ஸ்ரீரங்கத்தில் கந்தாடை ராமானுஜ ஐயங்காருடைய சீடர்களாக அல்லது திருமலை திருப்பதி கந்தாடை ராமானுஜ ஐயங்காருக்கு கீழே விவரிக்கப்பட்டுள்ளது. பின் வழி வந்தவர்களின் செயல்களுக்கான ஆதாரம் தெளிவாக உள்ளது. கோவில் ஒழுகு ஸ்ரீரங்கம் கோயில் வழிமுறைகள் படி கந்தாடை ராமானுஜர் என்பவர் விஜயநகர அரசின் மன்னரான சலுவ நரசிம்மரின் அண்ணனான ராமராஜ் என்பவராவார். ராமராஜ் சமய வாழ்வில் ஈடுபட்டு புனித பயணம் மேற்கொண்டு அயோத்தியில் துறவரம் பூண்டார். அங்கு அவர் பல ஸ்ரீராமரின் தங்க நாணயங்களை மட்டும் ஸ்பரிசவேதி தொட்டால் புண் உண்டாக்கும் ஆயுதம் என்ற ஆயுதத்தை பெற்றார். தன் சகோதரரின் நாட்டிற்கு திரும்பியவுடன் ஸ்ரீராமர் தங்க நாணயங்களில் ஒன்றை அம்மன்னருக்கு பரிசளித்தார். அதற்கு வெகுமானமாக நூற்றி எட்டு வைணவ திவ்யதேசங்களில் தேசாந்திரி முத்ரா யாத்திரை அதிகார அடையாள முத்திரை வழங்கும் உரிமை பெற்றார். அதன் பிறகு அவர் திருமலைக்கு விஜயம் செய்து அங்கு ஒரு நாணயத்தை கொடுத்து மற்றும் தன் செல்வாக்கால் அங்குள்ள கோயில்களை தன் கட்டுப்பாட்டில் கொணர்ந்தார். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் ஸ்ரீரங்கம் வந்து ஸ்ரீ ரங்கநாதருக்கு நாணயத்தை சமர்ப்பித்து ஏகாங்கி என்னும் பட்டத்தை துறந்து கோயில் அண்ணனிடம் கந்தாடை வழி ஆச்சாரியர் கந்தாடை ராமானுஜ தாசர் என்னும் தாசிய பெயருடன் சீடரானார். அவருடைய அரச செல்வாக்கை பயன்படுத்தி ஸ்ரீரங்கம் ஏகாங்கிகளின் தலைவரானார். மற்றும் ஆஞ்சநேய அனுமன் முத்தரா என்பது ஸ்ரீரங்கத்தில் மதிப்பு வாய்ந்த யாத்தியர்கள் முத்திரையாகும். அதை இவர் வைத்திருந்தால் இவர் ஸ்ரீரங்கநாத சுவாமி கோயில் முழுவதற்கும் காரியகர்த்தாவானார். மேற்பார்வையாளர் கல்வெட்டு இருபத்தி மூணு. மேற்பார்வையாளர் இருக்குல்ல, அந்த குறிப்பு வந்து சேனாபதி துரந்தரா மற்றும் தர்ம காரியகர்த்தர் இரண்டும் இணையான சொல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதவியில் இவர் கோயிலில் எண்ணற்ற கைங்கரியங்கள் செய்தார். புதிய கட்டுமானங்கள் மற்றும் பழையனவைகளை புதுப்பித்தல் போன்றவற்றால் இவருக்கு குலசேகர பெருமாள் என எம்பெருமான் அர்ச்சகர் வாயிலாக பெயரிட்டார். கோயில் வரலாற்றில் இவரை பற்றி இறுதியில் இவர் முதற்கொண்டு இன்று வரை தேசாந்திரி ஏகாங்கிகள் கந்தாடை ராமானுஜர் என்னும் பட்டத்தை தொடர்ந்து மடத்தை வழி நடத்துகின்றனர். தேசாந்திரி வைராகிகள் மடத்துக்கு வருகை தந்தால் அவர்களுக்கு தேசாந்திரி முத்திரையை அளிக்கின்றனர். அது மட்டுமின்றி இன்றும் கோயில் பிரசாதத்தில் ஒரு பங்கை பெறுகின்றனர். கல்வெட்டு குறிப்பு இருபத்தி நாலு. இருபத்தி நாலுன்றது வந்து கோயில் ஒழுகு, அதாவது கோயில் விதி பார்த்தோம் இல்லையா? ஆசிரியர் திரு கிருஷ்ணசாமி ஐயங்கார் சாமி, ஸ்ரீ வைஷ்ணவா அச்சகம், திருச்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கோயில் ஒழுகு மொழி வி ந ஹரிராவ், ரோக் ஹவுஸ் அண்டு சன்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு எழுபது. கோயில் ஒழுகு குறிப்புகளை பொறுத்தமட்டில் குறைந்தது இரண்டு சிரமங்கள் உள்ளன. ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வெட்டுகள் எளிமையாக விளக்க உருவாக்கப்பட்டது போல் தோன்றுகிறது. முதலாவதாக சலு நரசிம்மாவிற்கு ஒரு அண்ணன் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் பெயர் திம்மராஜா. கோயில் குறிப்புகளை தவிர எந்த ஒரு ஆதாரமும் அவர் துறவரம் மேற்கொண்டார் என்றோ கோயில் கைங்கரியத்தில் இருந்தார் என்றோ இல்லை. இரண்டாவதாக கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் கந்தாடை குடும்பத்தின் வழிவந்தவர் அல்லது கோயில் கந்தாடை அண்ணனின் சீடர் என்பதற்கு இவரை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறில் திருமலை கல்வெட்டுக்கள் கந்தாடை என குறிக்கின்றன. ஆதலால் இவர் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னரே ஸ்ரீரங்கத்தில் இருந்திருக்க வேண்டும். இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால் கோயில் குறிப்புகளில் எங்கும் கந்தாடை ராமானுஜ ஐயங்காரை கௌரவ அடைமொழியான ஐயங்கார் என குறிப்பிடப்படவில்லை.
மாறாக கந்தாடை ராமானுஜ தாசர் என்று குறிப்புகள் உள்ளன. இப்பெயர் சாத்தாதவர்களுடன் சம்பந்தப்பட்டது. ஐயங்கார் பிராமணர்களை குறிக்கும் என்ற நோக்கில் அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதலால் சாத்தாதவர்கள் பிராமணர் அல்லாதவர்கள் என காட்டுவதற்காக அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது சாத்தாதவர்கள் பிராமணர் இல்லை அப்படின்னு அப்போவே அதை ஒதுக்கி காட்டணுன்றதுக்காக நிறைய நடந்திருக்கு. அது நம்மளுக்கு தேவையில்லை, இப்போ நம்ம அதை பின்பற்றணும். அடுத்து கந்தாடை ராமானுஜ ஐயங்காரை குறிக்கும் பொழுது தொடர்ந்து அழகிய மணவாள ஜீயரின் சீடர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பெந்தையர் பெயரிலேயே ஒரு துறவி மற்றும் மணவாள மாமுனிகளுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு காலகட்டத்தில் மற்றும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சம்பந்தப்பட்டவர். அழகிய மணவாள ஜீயர் என்பது மணவாள மாமுனிகளின் ஒரு பெயர். கல்வெட்டு இருபத்தி அஞ்சு குறிப்பில் ஜீயர் சிஎம் என்பது ஸ்ரீ வைஷ்ணவ மடாதிபதிகளின் சன்னியாசிகளின் பட்டம், மடாதிபதி சிம்மாசனாதிபதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மணவாள மாமுனிகளுக்கு சீடராக கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் மிக இளையவர், ஆதலால் வாய்ப்பில்லை. பெரிய திருமுடி அடைவு பதிவுகளில் அழகிய மணவாளர் பெரிய வஸ்து பட்டர்பிரான் ஜீயரின் சீடர் என்றும் பெந்தையவர் மணவாள மாமுனி சீடர் என உள்ளது. குறிப்பு இருபத்தி ஆறு வந்து கந்தாடை நாயன் பெரிய திருமுடி அடைவு ஆறாயிரப்படி ஆறாயிரம் படி குரு பரம்பரை பிரபாவம் என்னும் தலைப்பில் அச்சிடப்பட்டது. ஆசிரியர் கிருஷ்ணசாமி ஐயங்கார். ஸ்ரீ வைஷ்ணவம் பிரஸ், திருச்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, பக்கம் அறுநூத்தி ஏழு. மற்றும் திருப்பதி திருமலை தேவஸ்தான மூணு நூற்றி ஒன்று இரநூத்தி மூணு திருமலை திருப்பதி கல்வெட்டுகளின் சொற்களஞ்சியம் நாலு புள்ளி ரெண்டு திருப்பதி திருமலை தேவஸ்தான கல்வெட்டு ஆராய்ச்சி தொகுப்பு. இந்த புத்தகத்தில் உள்ள மொழிபெயர்ப்பு அனைத்தும் என்னுடையது அப்படின்னு அவர் ராபர்ட் லெஸ்டர் சொல்லியிருக்காரு. என்னுடையதுன்றதை ராபர்ட் லெஸ்டர் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு திருமலை கல்வெட்டு ஒன்று பட்டர்பிரான் ஜீயர் குறிப்பிட்டு பட்டர்பிரான் ஜீயர் மணவாள மாமுனியின் சீடர் என உள்ளது. கல்வெட்டு குறிப்பு இருபத்தி ஏழு திருமலை திருப்பதி தேவஸ்தான கல்வெட்டு தொகுப்பு ரெண்டு நூற்றி ரெண்டு இரநூத்தி பன்னெண்டு பதிமூணு. ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு கல்வெட்டுக்கள் ஒரு பட்டர்பிரான் ஐயன் என்பவரை குறிப்பிட்டு சாத்தாத ஏகாங் ஏகாக்கி ஏகாங்கி கீழே பார்க்கவும். ஸ்ரீ வைஷ்ணவ பரவஸ்து அண்ணனின் சீடர் கல்வெட்டு குறிப்பு இருபத்தி எட்டு மூணு நூற்றி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ஆறு இரநூத்தி எட்டு பத்து முந்நூற்றி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு நாலு ஐம்பத்தி ஒம்பது நூற்றி பதினாறு பத்தொம்போது பரவஸ்து அண்ணன் பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயரின் சீடர் என பெரிய திருமுடி அடைவில் பக்கம் அறுநூத்தி பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அங்கே கீழே பார்க்கவும் ஸ்ரீ வைஷ்ணவ பரவஸ்து அண்ணன் சீடர் என உள்ளது. இங்கு நாம் கவனிக்க வேண்டியது சாத்தாதவர்களின் கௌரவ அடைமொழியான ஐயன், பட்டர்பிரான் மற்றும் பரவஸ்து என்னும் பெயர்கள் பரவஸ்து பட்டர்பிரான் என்பவருக்கு இணைத்து காட்டுகிறது. ஏகாங்கி சீடன் என்னும் பட்டம் குரு பரவஸ்து அண்ணன் ஒரு க சன்னியாசி மடத்தின் தலைமை என்பதை அறுதிப்படுத்தவில்லை என்றாலும் வலிமையாக கூறுகிறது. பரவஸ்து பட்டர்பிரானின் சீடரின் சீடர், அதாவது கந்தாடை ராமானுஜ ஐயங்கார் ஒரு சாத்தாதா. அதை வைத்து நாம் அவருடைய வழித்தோன்றல்கள் அனைவரும் சாத்தாதாக்கள் என்ற முடிவுக்கு வரலாம். அதாவது அனைவரும் சாத்தாதாக்கள் என்ற முடிவுக்கு வரலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான். இது வந்து சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவா தான் ஆதிலேருந்து இருந்திருக்காங்கன்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஆணித்தரமான நிறைய சான்றுகள் கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு அப்படியே தொடர்ந்து போகலாம். நிறைய அது அடுத்த பெரிய சாப்டர் வருது. அதனால இதை கட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் இதை தொடர்ந்து பார்ப்போம். இதெல்லாம் பார்க்கறது எதுக்குன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். யாரும் சண்டைக்கு போகிறதுக்கு இல்லை. எதையும் மாற்ற முடியாதுன்றது மாற்ற முடியுது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து எதை மாற்றணும், நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றணும். பழையபடி நம்ம அந்த இருந்த பெருமையை மீட்டு எடுக்கணும்னா நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றி அதை வந்து நம்ம கொண்டு வந்தால் தான் இந்த பழைய பெருமையெல்லாம் நம்ம நிலைநாட்ட முடியுன்றதை நம்ம எல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும். இது தொடர்ந்து நம்ம இந்த வரலாறை பார்த்து ஆனை மட்டும் நம்ம அந்த அவங்க நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஈடு கொடுத்து கொஞ்சமாவது நம்ம அதை முன்னேறுவோம் அப்படின்றதோட இந்த இந்த எபிசோடை முடித்து அடுத்த எபிசோடில் தொடர்ந்து பார்ப்போம். அடியேன்.